இதில் இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நம்ம விஜய் வந்து காவேரியை எங்கடா தேடி பிடிக்கணுன்ட்டு பார்த்தா கண்டுபிடிச்சிட்டாருங்க. நம்ம காவேரியோட வீட்டு எதிர்க்கையோ ஒரு வீடியோ வந்து வாடகை எடுத்துட்டாருங்க. அந்த இடத்துல காவேரி வீடு வந்து இருக்கிற டைமில் வந்து நம்ம விஜய் வந்து காலையிலேயே வந்து அப்படியே ஜிம் ஒர்க் அவுட்லாம் பண்ணின்னு இருக்கிறாங்க. காவேரி வந்து அப்படியே வந்து வத்தலை காய வச்சுட்டு உள்ளே எடுக்கலான்ட்டு பார்க்குற டைம் விஜய் வந்து அப்படியே பாட்டு போடுறாங்க. காவேரியில் ஐயோ இது கனவா நினவாவே எனக்கு தெரியலையே அன்ட்டு திருப்பி ஒளிஞ்சிருந்து ஓடி பார்க்குற டைமில் விஜய் வந்து அப்படியே வந்து நிற்குவாருங்க. காவேரிக்கு ஒரு நிமிஷம் வந்து சந்தோஷமும் வருது, ஒரு சைடு வந்து பயமும் வருது. ஏன்னா அவங்க அம்மா ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் பண்ணியிருக்கிறாங்க விஜய்கிட்ட பேசக்கூடாதுன்னு. என்னதான் அம்மா ஆர்டரெல்லாம் போட்டாலும் கணவன் மனைவியை பிரிக்க முடியுமாங்க? அதுவும் காவேரியோட விஜயோட காதல் பாண்டிங் வந்து வேறு லெவலு. காவேரிக்கு அப்படியே திக்கு முக்கலாயிட்டு ஒரு நிமிஷம் வந்து அப்படியே சைலண்ட் ஆயிடுது. விஜய் வந்து காவேரி காவேரின்னு கூப்பிடுவார். அவருக்குன்ற ஒரு லொல்லுல வந்து பண்ணுற டைமில் அதை அவங்க பாட்டி பார்த்துருவாங்க. என்ன இந்த பையன் எதிர் வீட்டில் ஏன் இருக்கிறான்னும் போது காவேரி காவேரின்னு சத்தமாக கூப்பிடுவாங்க. என்ன அந்த பையனை நீ ஏதாவது ஃபோன் பண்ணி வர சொன்னியான்னு பாட்டி, ப்ராமிஸாக நான் அதெல்லாம் எதுவும் பண்ணல பாட்டின்னும் போது அவன் ஏன்டி எதிர் வீட்டில் இருக்கிறான்னும் போது எனக்கு என்ன பாட்டி தெரியும்.